KATHAI PAKKAM வழங்கும் ஒரு அழகான குட்டி கதையை கேட்கலாமா? நம்ம ஏகாம்பரம் தாத்தாவுக்கு அன்னைக்கு நேரமே போகல. எதையோ யோசனை பண்ணிக்கிட்டு வானத்தை பார்த்தபடி வயல்ல படுத்திருந்தாரு. அப்போ அங்க வந்த வேலையாள், ஐயா என்ன யோசனை என்று கேட்க, எனக்கு என்னப்பா ஒரே ஒரு கவலை தான், எனக்கும் வயசாச்சு, காடு வா வாங்குது, வீடு போ போங்குது, என்ன செய்யறது, எனக்கு அப்புறம் இந்த வயல்ல யார் பார்த்துக்குவாங்க, பொன் விளையிற பூமி அப்பா இது என்று புலம்பினார். அதற்கு வேலையாள், ஏன் அப்படி சொல்றீங்க, அதுதான் உங்க தம்பியோட பேர பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்துக்க சொல்லுங்க என்று கூறினார். அதற்கு தாத்தா, ஏன்பா ஏன், இது என்ன தோ புடின்னு தூக்கி கொடுக்கிற பொருளா, விவசாய பூமியப்பா, எனக்கு சாமி இதுதான் என்று கூறினார். அப்படின்னா ஒன்று செய்யுங்க, உங்க பேர பசங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வையுங்க, யார் அதில் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிலத்தை கொடுத்துட்டு போங்க என்று வேலையாள் கூறினான். அவன் கூறியதும் சரி என்று தாத்தாவிற்கு பட தன் பேரன்களை அழைத்தார். பாருங்கப்பா, எனக்கு அப்புறம் இந்த இடத்த நல்லபடியாக பார்த்துக்கணும், விவசாயத்தை விட்டுடக்கூடாது, அதனால் ஒரு போட்டி வைக்கலான்னு இருக்கேன், உங்கள் ரெண்டு பேரில் யார் ஜெயிச்சு வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் என கூறி இரண்டு நெல் மூட்டைகளை எடுத்து தன் முன் வைத்தார். தாத்தா என்ன சொல்ல போகிறார் என்று இருவரும் எதிர்பார்த்து நிற்க, தாத்தா அவர்களிடம், பாருங்கப்பா, இரண்டு நெல் மூட்டை வச்சிருக்கேன், ஆளுக்கு ஒன்று கொடுப்பேன், ஒரு மாத காலம் அவகாசம் தரேன், சரியா? ஒரு மாசத்துக்கு அப்புறம் உங்கள் ரெண்டு பேரில் யார் ஒருத்தர் நான் கொடுத்த அளவை விட மூணு மடங்கு அறுவடை செஞ்சு எனக்கு திருப்பி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த நிலம். இவ்வளவு தான் என் கண்டிஷன். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மூட்டையாக எடுத்துக்கோங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே அளவான என் நிலத்தை இருவருக்குமே கொடுக்கிறேன், பார்க்கலாம் யாரு ஜெயிக்கிறீங்க என்று சொல்லிவிட்டு சென்றார். தாத்தாவின் நிலத்தின் மேல் இருவருக்கும் ஆசைதான். நெல் மூட்டையை எடுத்துச் சென்ற பாண்டுவுக்கு ஒரே யோசனை, என்னடா இது, இப்ப நிலத்தை உழுது நெல்லை விதைச்சா கூட ஒரு மாசத்துக்குள்ள அறுவடை செய்ய முடியாதே, இது தாத்தாவிற்கு தெரியாமல் இல்லை, அப்படி இருந்தும் ஏன் இப்படி சொன்னார் என்று யோசித்தவனுக்கு டக்கென்று ஒரு பொறி தட்டியது. போட்டியின் விதி என்ன? அவர் கொடுத்த ஒரு மடங்குக்கு பதிலாக மூன்று மடங்கு அறுவடை செய்து தர வேண்டும் என்பது தானே. நெல்லே கொடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. பாண்டுவிற்கு புரிந்தது என்ன செய்ய வேண்டும் என்று. உடனே அவன் அருகிலிருந்த இயற்கை விவசாய அங்காடிக்கு சென்று நெல்லை விற்றுவிட்டு அதற்கு பதிலாக முள்ளங்கி விதைகளை வாங்கி வந்தான். நிலத்தை உழுதான், தண்ணீர் பாய்ச்சினான், விதைகளை விதைத்தான். சரியாக முப்பது நாட்களில் மகசூல் களை கட்டியது. அமோக விளைச்சல். மூன்று மடங்கு என்ன, இன்னும் அதிகமாகவே அவனுக்கு கிடைத்தது.
அதேபோல் பெருமாளுக்கும் தெரியும் நெல் அறுவடை செய்ய மூன்று மாத காலம் ஆகும் என்று. அவன், இந்த தாத்தாவிற்கு வயசானதால எல்லாம் மறந்து போச்சு போல, நாம இந்த நெல்லை கொண்டே வேலை ஆரம்பிக்கலாம், ஒரு மாசம் முடிஞ்சதும் தாத்தா கிட்ட போய் சொல்லிக்கலாம் என்று முடிவு செய்தான். சரியாக ஒரு மாத காலம் முடிய பாண்டு மூன்று மூட்டை முள்ளங்கியோடு வந்தான். பெருமாள் வெறும் கையை வீசிக்கொண்டு வந்தான். வந்தவன் பாண்டுவை பார்த்து, தோ பார்ரா, எதை கொடுத்தா எதை கொண்டு வந்திருக்கான் என்று சிரித்தான். ஆனால் பாண்டுவை பார்த்த தாத்தாவிற்கு ஒரே சந்தோஷம். அவனை கட்டி அணைத்து கொண்டார். பாண்டு, நான் இதைதான் எதிர்பார்த்தேன். எனக்கு தெரியும் ஒரு மாசத்துக்குள்ள நெல்லை அறுவடை செய்ய முடியாதுன்னு. கேள்விய நீ சரியா புரிஞ்சுக்கிட்ட. ஆமா, நான் நெல்லை மூன்று மடங்கா தர வேண்டும் என்று கூறவில்லை. சில நேரங்களில் மாத்தி யோசிச்சாதான் விடை கிடைக்கும். நீ நெல்லுக்கு பதிலாக முள்ளங்கி முப்பது நாட்களில் விளையும் என்பதை அறிந்து புத்திசாலித்தனமாக நீ அறுவடை செய்து இந்த போட்டியில் வென்றுவிட்டாய். அதேபோல் என் மனதையும் வென்றுவிட்டாய். இனி என் நிலம் உனக்குத்தான் என்று பாராட்டினார். பெருமாள், அட, நாம இப்படி யோசிக்காம போயிட்டோமே என்று வெட்கி தலை குனிந்தான். ஆம், சில நேரங்களில் சில விஷயங்களில் பதில் கிடைக்காத போது சற்று மாற்றி யோசித்தால் விடை கிடைக்கும். அதேபோல் விவசாயம் என்பது நாட்டின் உயிர் நாடியாகும். விவசாயிகள் நம் நாட்டின் பொக்கிஷங்களாக போற்றப்பட வேண்டியவர்கள். நாம் பல இடங்களுக்கு சுற்றுலா செல்கிறோம். அதேபோல் நம் பிள்ளைகளை நம்முடைய கிராமங்களுக்கு அழைத்துச் சென்று அவர்களின் வாழ்வியல் அனுபவங்கள், பாரம்பரிய வைத்தியங்கள் ஆகியவற்றை நம் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல வேண்டியது நம் தலையாய கடமை. மாற்றி யோசிப்போம், விவசாயம் காப்போம். மீண்டும் அடுத்த கதையுடன் சந்திப்போம்.